கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அருளின் ஊற்றாகிய இறைவா, உமது பிறப்பை கொண்டாடுவதற்காக நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் உமது பிறப்பு மிக அருகில் எங்களுக்கு நெருங்கி வருகிறது. பல தயாரிப்புகளை செய்கிறோம். குடில் அமைப்பது, கிறிஸ்துமஸ் மரம் வைப்பது, கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து இல்லந்தோறும் சென்று பாடல்களை பாடுவது, வாழ்த்துச் செய்திகளை அனுப்புவது, மின் விளக்குகளை அலங்கரிப்பது, பலவிதமான தயாரிப்புகள். இந்த தயாரிப்புகளோடு ஆண்டவரே எங்கள் உள்ளத்தையும் தயார் செய்ய எங்கள் உள்ளங்களை தூண்டி எழுப்பியருளும். இந்த உள்ளம் பரிசுத்தமானதா இருக்கும்போது ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் நீர் பிறப்பதற்காக நாங்கள் ஆயத்தம் செய்கிறோம். எங்களையே நாங்கள் தயார் செய்கிறோம். ஒவ்வொரு முறையும் ஆன்ம சோதனை செய்து, ஆண்டவரே என் வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது, என் பயணம் எப்பேற்பட்டதாக இருக்கிறது, என் உள்ளத்தில் அமைதியும் சமாதானமும் இருக்கிறதா, என் உள்ளத்தில் கோபஸ்தாபங்கள், கோபம், பொறாமை குணங்கள் இருக்கிறதா சிந்தித்து பார்த்து, ஒருவேளை தீமை நிறைந்த, மன்னிக்க முடியாத பாவக்கரைகள் படிந்த, பொறாமை பொச்சரிப்புகள் நிறைந்த உள்ளமாக என் உள்ளம் இருக்கிறதென்றால் ஆண்டவரே அதை கழுவி தூய்மைப்படுத்தி பரிசுத்தமாக்கி நீர் எங்கள் உள்ளத்தில் பிறப்பதற்கு முழுமையாய் தயாரிக்கும்படியாக நல்ல ஒப்புரவு அருட்சாதனத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியான எங்கள் மனதை தூண்டி எழுப்பியருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.